aanmeega அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம Theiveega Ennangal vlogsல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, பணவசியத்தை ஏற்படுத்தக்கூடிய, பணவசியம் பெறுவதற்கு சொல்ல வேண்டிய மந்திரத்தை பற்றி தான் சொல்ல போறோம், பார்க்க போறோம். இந்த மந்திரத்தை எப்பொழுது நீங்க சொல்ல வேண்டும், எப்படி சொல்ல வேண்டும், எத்தனை முறை சொல்ல வேண்டும், இதை செய்தால் நமக்கு பணம் வருமா, இதை பற்றிய ஒரு தெளிவான தகவலை இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். Theiveega Ennangal யூடியூப் சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பண கஷ்டம் இல்லாதவர்கள் யாருமே கிடையாது. அந்த மாதிரி பணத்தை பல முறை நமக்கு கடவுளிடமிருந்து பெறுவதற்காக சொல்லக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த மந்திரத்தை தினமுமே நீங்க ஆழ் மனதார சொன்னாலும் சரி, சத்தமாக வாய்விட்டு சொன்னாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயமாக பணவரவு ஏற்படும், அதிகமாக பணம் சம்பாதிக்கலாம். கடன் தொல்லையில தவிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை நம்பிக்கையோட முயற்சி செய்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக கைமேல் பலன் கிடைக்கும்னே சொல்லலாம். தினமும் அதிகாலையில எழுந்து பிரம்ம முகூர்த்த வேலையில இந்த மந்திரத்தை சொல்லுங்க. பிரம்ம முகூர்த்த வேலை அப்படின்பது அதிகாலையில 4:30 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் இருக்கின்ற இந்த இடைப்பட்ட காலத்தை பிரம்ம முகூர்த்த வேலை அப்படின்னு சொல்லுவோம். அதனால உங்களால முடிந்தா ஒரு 5 மணியிலிருந்து 5:30 மணிக்குள்ள ஆழ் மனதுல நீங்க சொல்லலாம், சத்தமாகவும் வாய்விட்டு சொல்லலாம். இப்படி நீங்க சொல்லும் பொழுது பிரபஞ்ச சக்திகளின் ஆற்றல் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த அதிகாலை பொழுதுல நீங்க சொல்லக்கூடிய மந்திரம் அப்படியே பலிதம் ஏற்படும். பெண்கள் கண்டிப்பாக இத மந்திரத்தை மாதவிடாய் காலத்திலையும் சொல்லலாம், ஆனால் poojai அறையில் உட்கார்ந்து சொல்ல வேண்டாம். மற்ற நாட்களில் poojai அறையில் ஒரு விளக்கு ஒன்று ஏற்றி வைத்துவிட்டு ஆழ் மனதுல இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்க. உங்களுக்கு வீட்டு poojai அறையில உட்கார்ந்து சொல்லும் பொழுது அதிகமான பணவசியம் இதன் மூலமாக ஏற்படும். இது பணத்தை தினமும் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை உங்களுக்கு தூண்டும், வருமானத்தை அதிகரித்து கொடுக்கும். அதனாலதான் இந்த மந்திரத்தை தினமும் நீங்க சொன்னீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்றேன். நம்ம அதிகமா பணம் காசு இதற்கு செலவழிக்க போறதில்ல, நம்பிக்கையோட தினமும் சொல்லிக்கொண்டே வந்தால் பலன் நிச்சயம். 108 முறை அதிகபட்சம் சொல்லுங்க, குறைந்த பட்சமாக ஒரு 9 முறை சொல்லுங்க, தவறில்லை. ஆனா அதிகபட்சமாக 108 முறை சொன்னால் நல்லது. அந்த மந்திரம் என்ன அப்படின்றத இப்பொழுது நம்ம பார்க்கலாம். ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம். ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம். ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம். இந்த மந்திரத்தை நீங்க சொல்லும் பொழுதே உங்களுடைய மனசுல ஒரு இன்டென்ஷன் செட் பண்ணிக்கணும். அதாவது உங்களுக்கு பணம் அதிகமாக வந்து கொண்டே இருப்பது மாதிரியும் உங்களுக்கு செல்வ செழிப்பு அதிகமாக இருப்பது மாதிரியும் நீங்க கற்பனை பண்ணணும். அதிகாலை வேளையில நீங்க என்ன ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீர்களோ, கற்பனை பண்றீங்களோ, அது இந்த பிரபஞ்ச சக்தி அப்படியே நிறைவேற்றும். அதனாலதான் இந்த அதிகாலை வேலை, பிரம்ம முகூர்த்த வேலைக்கு சக்திகள் அதிகமாக இருக்கும் அப்படின்றது எல்லோருடையுமே ஒரு நிரந்தரமான ஒரு கருத்து அப்படின்னு சொல்லலாம். உங்ககிட்ட இருக்கிற விடாமுயற்சியை இது தூண்டும் சக்தி கொண்ட மந்திரம். எப்படியாவது ஏதாவது செய்து பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு உங்க மனசுலயே வந்து அறியாமலேயே அது எண்ணத்தை தூண்டும். அதாவது வேலைக்கு போகணும், உழைக்கணும், நம்ம ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம்னா அதற்கு இது அதிகமான வருமானத்தை பெற்றுத்தரக்கூடிய உன்னதமான சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். யாரெல்லாம் நீங்க இந்த மந்திரத்தை ட்ரை பண்றீங்களோ உங்களுக்கு பலன் நிச்சயமாக இருக்கும். நம்பிக்கையோட இந்த மந்திரத்தை செய்து வாங்க, உங்களுக்கு கண்டிப்பாக கைமேல் பலன் இருப்பது உறுதி. இதனுடன் சேர்த்து நீங்க பணத்திற்காக ஏதாவது முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதையும் தவறாமல் செய்து கொண்டே வாங்க. கடன் தொல்லைகள் அடையும், செல்வ வளம் சேரும், கண்கூடாக பார்க்கலாம். அனைவரும் பெண்கள் ஆண்கள் யாராக இருந்தாலும் சரி அதிகாலை வேளையில சொல்லுங்க. காலையில எங்களால் எழுந்திருக்க முடியலன்னு சொல்றவங்க மாலை நேரம் 5 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா இரவு படுக்க போவதற்கு முன்பாக இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு நீங்க படுக்க போகலாம். எந்த ஒரு தவறும் கிடையாது. 3 நேரங்கள் சொல்லியிருக்கேன். இந்த 3 நேரங்களுமே உன்னதமான நேரங்கள். அனைவரும் இதை தவறாமல் பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழ வேண்டும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். theiveega ennangal vlogsல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal vlogsஐ சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலேயே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.